உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே ஆவணி மாத ராசி பலன்கள் இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்கப் போகுது அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழ் ஒன்று சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் அரசு நிர்வாகம் அரசாங்கம் இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம் நல்ல நேரம்னு சொல்லலாம் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் அமைகிறது உங்களுக்குன்னு இல்லை பன்னெண்டு ராசிக்குமே சூரியன் வந்து ஆட்சி பெறுகிறார் அப்போ சூரியனை நோக்கித்தான் சூரியன் டந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன் அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான் அது ஒரு தனி சிறப்பு அதேபோல சுக்கர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னிராசியிலே அமைகிறார் அது ஒரு தனி சிறப்பு எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும் பல திருமணங்களை நடத்தி வைக்கும் பல திருமண தடைகளை விளக்கும் பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும் பல கஷ்டங்களையெல்லாம் பெண்களால் வந்து வரக்கூடிய தொந்தரவுகள் இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றை எல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கரன் தொடர்பு அப்போ ரிஷபராசி ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி அப்போ சுக்கர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார் அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்துல குரு இருக்கார் இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது அப்போ சனி குரு சுக்ரன் ராகு இவங்க இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள் இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம் இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள் அதே போல் ஆதீன கர்த்தாக்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும் போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும் பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கழகங்கள் கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள் இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் திருட்டு கலவு பொய் கழகம் இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும் அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் இந்த குரு சுக்கரன் யோகம் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை தன யோகத்தை வாரி வழங்குகிறது ஃபண்டு ஃப்ளோ கிடைக்கப் போகுது ஏன்னா குரு சுக்கரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம் அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம் குரு சுக்கரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடே சுபிக்ஷமா இருக்கும் நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்கப்போகுது சோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் பாருங்கள் அப்போ மேஷ ராசி என்பர்களே இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பணவரவு தனவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மேஷராசிக்கு இரண்டாம் அதிபதி தனக்கு ஐந்தாவது வீட்டிலே அமைந்திருக்கிறார் அப்படி இல்லைனாக்கா இரண்டாம் அதிபதி ஒன்பது ஐந்து ஒன்பதாக திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார் இதெல்லாம் ஒரு நல்ல பணயோகத்தை யோகத்தை தனயோகத்தை தருகிறது இப்போ கூட நம்ம பார்க்குறோம் மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நிறைய ஃபோன் கால்ஸ் வருது இன்னும் சொல்லப்போனால் இருந்து நிறைய அன்பர்கள் ஜாப் ரிலேட்டடாக ஃபேமிலி ரிலேட்டடாக சரி லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இந்த ஜூன் ஜூலைலாம் ஃபேமிலியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டுருக்கும் ரெண்டாக இருக்கும் குடும்பம் ரெண்டாக இருக்கும் திடீர்னு ஒரு கழகம் எப்போயோ செஞ்ச சப்ஜெக்ட் இப்போ ஓப்பனாக இருக்கும் எல்லாமே ஒரு கல்யாணம் ஆகி இப்போ வருஷம் அது பதினெட்டு வருஷம் ஆகுது இருபது வருஷம் ஆகுது ரொம்ப நாள் அது ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு வயோதிக காலம் இப்போ போய் பிரச்சனை வருது இப்போ போய் கோச்சிக்கிட்டு போகிறாங்க அல்லது குடும்பத்தில் ஏமாற்றங்கள் இதெல்லாம் மேஷ ராசி என்பர்கள் கடந்த காலங்களில் இப்போது அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கும் அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இத கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் மேஷ ராசி என்பர்களே கவலை வேண்டாம் இந்த மாதம் கடன் சுமைகள் குறையக்கூடிய மாதமாக அமைகிறது கடன் பிரச்சனைகள் குறையும் பொதுவாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் அல்லது வேலை செய்பவராக இருந்தாலும் உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் கடைகள் வியாபார ஸ்தலங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் இப்போது பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல நிறைய கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க கடைகள் வச்சு நட பேக்கரிஸ் வச்சுருக்காங்க நிறைய கேக் ஷாப்ஸ் வச்சுருக்காங்க சூப்பர் மார்க்கெட்ஸ் வச்சிருக்காங்க பில்டர்ஸு பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் கிறிஸ்டின்ஸ் பார்க்குறோம் முஸ்லீம்ஸ் பார்க்குறோம் அப்போ மதங்கள் கடந்து ஏன்னா எல்லாருக்கும் கிரகம் தான் எல்லாருக்கும் பிரபஞ்சம் தான் பிரபஞ்சம் ஒன்று சூரியன் ஒன்று தான் சந்திரன் ஒன்று தான் அவங்களுக்கு இந்த மதங்கள் வந்து அவங்களுக்கு கிடையாது அப்போது மதங்கள் கடந்து கூட மேஷராசி என்பர்கள் நிறைய வேற்று மதத்தினர்கள் கூட நம்மிடத்திலே பலன் பெற்றவர்கள் அன்னை வாராகி இடத்திலே பலன் பெற்றவர்கள் ஏறாலும் எத்தனையோ பேரு தொழில் சரியாக நடக்கலை சாமி வியாபாரம் சரியாக நடக்கலை அதுவும் அதுலேயும் நாம் வந்து தொடர்ந்து அந்த இடதோஷங்கள் பூமி தோஷங்களை பற்றி ரொம்ப விரிவாக எடுத்து சொல்லிக்கிட்டு வரோம் ஒரு வீட்டில் அடுத்த அடுத்து அடுத்து சண்டை சச்சரவு நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு கட்டத்துக்கு மேலே அடிதடியில் போய் முடியுது அந்த பே அந்த சண்டை சச்சரவு எல்லாம் அடித்தடியில் போய் முடியுதுன்னா அந்த இடம் அவங்கள நிம்மதி இல்லாமல் பண்ணுதுன்னு அர்த்தம் அந்த பூமி அவங்கள நிம்மதியாக வாழ விட மாட்டேங்குதுன்னு அர்த்தம் இப்போ என்னைக்கோ ஒரு நாள் சண்டை வருது அதோடு அந்த சண்டை சமாதானம் முடிஞ்சு போயிடுச்சுன்னா மறுநாள் ஏதாவது ஒரு கணபதி ஓமத்தை பண்ணிவிட்டு அந்த வீடை சுத்தப்படுத்திட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும் அந்த சண்டையே தினந்தோறும் நடக்குது அப்படின்னாக்கா அவர் அது ஒரு பலி கேட்குற மாதிரி அந்த இடதோஷத்தை அது குறிக்கின்றது இந்த இடதோஷத்தை பொறுத்தவரையில் நிறைய வெளிநாட்டு அன்பர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் வியாபார ஸ்தலங்களாக இருக்கலாம் விவசாய பூமியாக இருக்கலாம் காடுகளாக இருக்கலாம் தோட்டங்கள் தோப்புகளாக இருக்கலாம் எத்தனையோ நம்ம அந்த தனந்தோப்பு வச்சுருக்கிறவங்க காடுகள் வச்சுருக்கிறவங்க விவசாயம் பண்ணுறவங்க அல்லது அந்த தோப்புக்குள்ளே வீடு வச்சு குடியிருக்கக்கூடியவங்க இதுக்கெல்லாம் நிறைய இடதோஷங்கள் இருந்திருக்கு நம்ம அதை நிவர்த்தியும் செஞ்சு கொடுத்துருக்குறோம் வெளியூர்கள் வெளி மாநிலங்கள்லாம் சென்று கூட நம்ம அதை பூஜை செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்போது இடதோஷங்கள் ஒரு காரணமாக உள்ளன அந்த மாதிரியான இடதோஷங்களை கண்டறிந்து நிவர்த்தி செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி என்பர்களை இந்த ஆபணி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக வேலை வாய்ப்புகள் வருமானம் நீங்கள் எந்த வேலை செய் உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் சி எந்த ஜாபாக இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்களே எந்த மாதம் ஆவணி மாதம் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்க போகுது நல்ல ஒரு ரெகக்னைஸ் கிடைக்க போகுது ஒரு ஆத்தரைஸ் கிடைக்க போகுது சரி உங்கள் ஜாப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து அங்கே ரிலீவாக போகுது கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்கள் அதோ அதே போல் மிக முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என் பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை என்னுடைய மேனேஜர் என்கிட்ட சரியாக பேசலை என் பாஸ் என்னை கைவிட்டுட்டாரு அல்லது ஒரு ப்ரமோஷனுக்காக ட்ரை பண்ணுறீங்க இந்த ப்ரமோஷன்ஸ் கிடைக்கல சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் இன தருமே மேஷ ராசி அன்பர்களே அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல வேலையில் கவலையாக கவலையே படாதீங்க நிச்சயமாக சரி பண்ணிக்கலாம் சரி பண்ண முடியும் போல் எனக்கு தான் வேலை போச்சு சாமி எனக்கு வேலை கிடைக்கணும் இமீடியட்டாக எனக்கு வேலை கிடைக்கணும் எனக்கு எப்படியாவது வேலை வாங்கி கொடுங்க என்ன பரிகாரம் வேண்டுமானாலும் செய்யலாம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே நிச்சயமா வேலை வாய்ப்புகள் உருவாகும் வாய்ப்புகள் உருவாகும் புதிய வேலைகள் கிடைக்கும் அதே போலத்தான் திருமண யோகங்கள் இந்த திருமண யோகத்திலும் நம்ம பார்க்கறோம் மதங்கள் கடந்து நிறைய முஸ்லீம்ஸ் பெண்கள் சின்ன குழந்தைங்க இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு அவ்வளோ மெச்சூர்டாக பேசுறாங்க சாமி நான் லவ்வில் ஏமாந்துட்டேன் சாமி என்ன இப்படி பண்ணிட்டாங்க ஏமாத்திட்ட மாமியார் வீட்டில் இப்படி பண்ணிட்டாங்க எத்தனையோ முஸ்லீம்ஸ் அதே போல் கிறிஸ்டின்ஸ் ஹிந்துஸ் பேசவே செய்கிறாங்க முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணம் பையனுக்கு முப்பது ஆகுது பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு ஆகுதுங்க சாமி இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மேஷ ராசி என்பர்களே திருமண யோகங்கள் கைக்கூடும் தடைப்பட்ட திருமணம் தள்ளி திருமணம் ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தாறு வயசில் நடக்கக்கூடிய வயோதிக திருமணங்கள் திருமண ஆசைகள் இதெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம் அதனால் நான் சொன்ன மாதிரி வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் அப்போது அந்த மாதிரியான பிரச்சனைகளில் பிரிந்த உறவுகள் இருக்குமே ஆனால் இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்றார் சுக்கரன் குரு இவங்களாம் நல்ல சிறப்பான முறையில் இருக்கிறதால பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதுமை மேஷராசி அன்பர்களே அப்போ வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் பண தேவைகள் இருக்குமேயானால் அர்ஜென்ட்டாக எனக்கு இவ்வளோ பைசா வேணுங்க நிச்சயமாக அந்த பணங்காசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணங்காசுகள் வந்து சேரும் அப்போ அந்த பணங்காசு வந்து சேரும் வந்து சேருவதற்கு எது தடையாக உள்ளதோ அந்த கால நேரத்தை தடைகளை விளக்குவீர்களேயானால் அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான முறையில் பரிகாரங்களை தெரிந்து செய்வீர்களே வழிபாடுகளை தெரிந்து அறிந்து செய்வீர்களேயானால் தடைகள் விலகி சிறப்பான முறையில் நல்ல எதிர்காலம் அமையக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் சிவாஜம் ஜெய் மாராகி ரிஷபராசி நேயர்களே ரிஷபராசி நேயர்களே இந்த ஆவணி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ரிஷபராசிக்கு அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரே தான் உங்களுடைய ராசிநாதன் சுக்ரன் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் அமைகிறார் அப்படின்னு சொன்னேன் அது மற்ற ராசிகளுக்கு நன்மையோ இல்லையோ நிச்சயமாக உங்களுக்கு ரிஷபராசிக்கு அது ரொம்ப சிறப்பான முறையில் நல்ல யோகத்தை கொடுக்க போகின்றது ரிஷபராசி நீர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும் உங்களுடைய பண தேவைகள் என்னென்னு தெரியும் சி ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடியவங்களும் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய மல்டி மில் ஒரு மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் பல ஆயிரம் கோடியில் டர்ன் ஓவர் செய்யக்கூடியவர்கள் இப்படி எல்லா நிலைகளிலும் ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு திடீர்னு எந்த மாதிரியான சிக்கல் ஒரு ஒரு ஆறு மாதமாக போட்டு பாடாகப்படுத்துதுங்க சாமி ஒரு ஆறு மாதமாக போட்டு பாடாகப்படுத்துதுங்க அடுத்து அடுத்து ஏதேனும் ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன அடுத்தடுத்து ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது அப்படி இல்லைன்னா நிறைய லாஸ் ஆகுது அப்படி இல்லைனா கடன் சுமைகளாக இருக்குது கடன் பிரச்சனைகளாக இருக்குது அப்படி இல்லைன்னா ஹவுஸ் ஓனர் பிரச்சனை பில்டிங் ப்ராப்ளம் லைசன்ஸ் ப்ராப்ளம் அப்போ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு குறிப்பாக ரிஷபராசியாக இருப்பார்களேயானால் கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் தரி செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் கோல்டு பிஸ்னஸ் ஜுவல்லரி வச்சுருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் ஹோல்சேலாக இருக்கலாம் டெக்ஸ்டைல்ஸ் ஹோல்சேலாக இருக்கலாம் அதே போல் மில்லுங்க வச்சு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நட காட்டன் மில்ஸ் அந்த மாதிரிலாம் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க ரைஸ் மில்லு ஆயில் மில்லு மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு கல்வி நிறுவனங்கள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போது பில்டர்ஸ் ப்ரமோட்டர்ஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டுமான தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் ரோடு கான்ட்ராக்டர் பில்டிங் கான்ட்ராக்ட்ஸு அந்த மாதிரியான கான்ட்ராக்ட் பில் எடுத்து செய்யக்கூடியவங்க மெயினாக கிரஷர்ஸ் குவாரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் ராசி நேயர்களே தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது லாபம் அதிகரிக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே அன்றைக்கி கூட நாம் பார்க்குறோம் திருநெல்வேலி சைடிலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது சாமி நாங்கள் ஒரு க்ரெஷர் வச்சு இருக்கோம் நாங்கள் ஒரு குவாரி எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம் என்னால் நடத்த முடியல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது சாமி என்னால் நடத்த முடியல அப்படியா சரிங்க கவலையே படாதீங்க சார் அதை என்ன பண்ணணும் நம்ம நடத்துறதுக்கு என்ன வழி உண்டோ உங்களால் முடியலன்னா நம்ம இன்னொருத்தர் கொடுத்து கூட செய்ய சொல்லுவோம் அது அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் அப்போ ஒரு தொழிலே நின்று போகிற கண்டிஷனில் இருந்தாலுமே கூட அதையும் தடுத்து மீண்டும் அதை லாபம் வருகின்ற வகையிலே அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் நிலையாக வருமானம் வருகின்ற வகையிலே வாராகியுடைய அனுகிரகத்தால் வழிவகை செய்யப்படுகிறது அப்போ ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த தொழிலில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும் அதுவும் ரிஷபராசினா லாபம் பார்க்கறது பார்க்கவே முடியாது லாபம்னா என்னன்னு கேட்கணும் அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் ரிஷபராசினியர்களே கவலை வேண்டாம் இந்த ஆவணி மாதம் அந்த கஷ்டங்களை எல்லாம் விளக்கி வருமானம் வரக்கூடிய வகையில் அமைகிறது அப்போ வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்த டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம் ட்ரேடிங்காக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் எத்தனையோ பசங்க சின்ன பசங்கள்லாம் இப்போ வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு மாட்டிக்கிட்டு உட்காண்டிருக்குங்க நாம் எத்தனை பேருக்கு தான் வழிகாட்டுவது எத்தனை பேருக்கு தான் காப்பாற்றுறது எனக்கு எட்டு லட்ச ரூபா வரணும் பத்து லட்ச ரூபா வரணும் இருபது லட்ச ரூபா வரணும் சாமி அந்த அமௌண்ட்லாம் கேட்காதீங்க சாமி ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே சாமி புதுசாக அந்த ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பிள்ளைங்க ஒரு முப்பது வயசுக்குள்ளே அந்த பசங்கள் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன் மாதம் மாதம் எனக்கு இவ்வளோ தரேன்னு சொன்னாங்க ரெண்டு மாதம் கொடுத்தாங்க மூணாம் மாதம் நிப்பாட்டிட்டாங்க பணம் ஏமாறுதல் அப்போ இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் நேர்களே அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் உள்ளது அதுக்கெல்லாம் சில ஒரு சில வழிமுறைகள் உள்ளது கொடுத்த பணம் திரும்ப வேண்டுமா பணங்காசு ஏமாந்துட்டிங்களா நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகுதி இருக்குமேயானால் வாங்க முடியும் கவலை வேண்டாம் உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேரும் ரிஷபராசி நேயர்களே அதே தான் நிறைய அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ரிஷபராசியை ஆட்டி படைக்குது வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது சாமி குடும்பத்தில் ஏதோ ஒன்று இருக்குது பிளாக் மேஜிக் அல்லது இடதோஷங்கள்லாம் எல்லா பதிவுகளுமே சொல்வது உண்டு இடதோஷங்களை பற்றி இடதோஷந்தான் ரொம்ப முக்கியம் முக்கியமான காரணம் இந்த இடதோஷந்தான் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடு அவனை வாழ விடாது ஒரு இடத்துல அந்த இடத்துல எதேனா ஒரு பொருள் இருக்குமே ஆனால் எதேனா ஒரு பொருள் இருக்கும் இல்லை ஒரு பிரச்சனை இருக்குமே அந்த வீட்டில் அடுத்து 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 ஆளுங்களை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கும் ஒருத்தர் ஒழுங்காக இருக்க விடாது இல்லைனா எதேனும் பிரச்சனையை ஏற்படுத்தும் அடிதடியில் கொண்டு போய் விடும் சண்டை சச்சரவுகளை கொண்டு போய் விடும் இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும் ஃபேமிலி நல்லா இருந்தது சாமி இப்போ பாருங்கள் திடீர்னு பிரச்சனை வீட்டில் எதனால் பிரச்சனை வந்ததுன்னே தெரியல அவ்வளோ ப்ராப்ளம் வருதுங்க சாமி அப்படின்னு சொல்கின்ற வகையில் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது எல்லாத்துக்கும் இந்த இடதோஷங்கள் தான் காரணம் விவசாய பூமியாக இருக்கலாம் குடியிருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கலாம் அப்படிங்களா நாங்கள் பெங்களூர் போயிட்டு வந்தோம் ஒரு முறை இந்த இடதோஷ நிவர்த்திக்காகவே பெங்களூர் போயிட்டு வந்தோம் இன்னொரு முறை கண்ணூர் அங்கே போய்ட்டு அந்த இடதோஷ நிவர்த்தி செய்துட்டு வந்தோம் அப்போ விவசாய பூமியாக இருக்கலாம் தொழிற்சாலைகளாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் கம்பெனிகளாக இருக்கலாம் நிறுவ ஏன் அரசு அதிகார கட்டிடங்கள் அரசு அதிகாரிய அரசு சார்ந்த அலுவலகங்கள் அப்போது இந்த இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் ஒரு நிம்மதியாக வாழ விடாது ஒரு நிம்மதியாக செய்ய விடாது இந்த மாதிரியான இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் நேர்களே அந்த இடதோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அது எப்படி சாமி சரி பண்ணுறது அது இருக்கா இல்லையான்றது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் ஃபஸ்ட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கப்புறம் அது சரி பண்ணக்கூடிய வழிகள் அதே போல் வேலை வாய்ப்புகள் உருவாகும் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்கள் வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலையில்லாத சாமி கஷ்டமாக இருக்குது ஒன்றும் கவலைப்படாதீங்க ரிஷபராசி நேர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும் புதிய வேலைகள் கிடைக்கும் எனக்கு மூணு மாதம் எனக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க நான் அடுத்த மாதம் வேலைக்கு போய் ஆகணும் கம் கமிட்மெண்ட் இருக்குது எனக்கு எப்படியாவது வேலை கிடைக்கணும் சாமி இல்லை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையும் எனக்கு ஒரு அபாண்டமான வீண் பழியை போட்டுவிட்டாங்க நான் இத்தனை வருஷமாக இருக்கேன் திடீர்னு என்னை இப்படி சொல்லிட்டாங்க இந்த மாதிரியான ட்ரபுள் இருக்குமே ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க அதே இடத்துல வேலையை வாங்கிக்கலாம் வழி இருக்குது கொஞ்சம் செலவு பண்ணணும் அவ்வளோதான் அதே போல் ரிஷபராசினியர்களே திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணம் வயோதிக திருமணங்கள் பொண்ணுக்கே நாற்பது வயசாது பார்த்துக்கோங்க பொண்ணுக்கு நாற்பது வயசு இன்னும் கண்டிஷன் மட்டும் இருக்கு பொண்ணு அதே போல் பையனுக்கு முப்பது வயசாகுது பொண்ணுக்கு முப்பது வயசாது திருமணம் நடக்கலையா நிறைய மாற்று மதத்தினர்கள் கிறிஸ்டின்ஸு முஸ்லீம்ஸு எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணுறாங்க அப்போ அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபார் ராசினியர்களை திருமண யோகங்கள் கூடும் ஸோ நம்ம நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம் நேரம் போகிறதே தெரியாது உங்களுடைய கேள்வி என்ன அதுதான் முக்கியம் உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் ஜெய் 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 வாராகி